கட்சி பேரு திமுக திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுறீங்க ஆனா அதோட ஒரிஜினல் பேரு திருடர்கள் முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும்போது போது எந்த நாளும் மன மாட்டீங்க அதை எதிர்கட்சியா இருக்கும் தப்ப தட்டி ஏற்பாடு போடுவீங்க எலெக்ஷன் வந்தா புது ஓட்டு வாங்குறதுக்கு புதுசா ஒரு திட்டம் திக்குவீங்க இப்போ உங்களுடன் ஸ்டாலின் ஒரு ஸ்கீம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கீங்க ஆனா மக்களுக்கு தெரியாது ஊழலுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஓரணியில் தமிழ்நாடு மக்கள் உங்க கட்சியில இணைக்கலான்னு பாக்குறீங்க அப்படியே மக்களுக்கு அது பணம் கொடுத்து ஓட்டு திரும்ப ஆட்சிக்கு என்ன பண்ணுவீங்கன்னு திட்டங்களை ஆரம்பிப்பீங்க அதுக்கப்புறம் அதுக்கு வர அப்படியே அபேஸ் அஞ்சு வருஷத்துக்கு சரு தாலி எருப்புன்னு தமிழ்நாட்டையே ஒரு வழி பண்ணிடுவீங்க அஞ்சு வருஷத்துல அஞ்சு செஞ்சுக்கு தேவையான சொத்துக்களை மட்டும் சேர்த்து இருக்கீங்க ஆனா மக்களுக்கு என்ன பண்ண மாட்டேங்க 你家人，那压多些